ஹலோ, வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ மற்றும் பி ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்வதன் மூலம் ரூபாய் 600 பெறுகின்றனர். ஏ என்பவர் மட்டும் அவ்வேலையை 6 நாட்களில் முடிக்கிறார். பி மட்டும் அதே வேலையினை 8 நாட்களில் முடிக்கிறார். சி என்பவரின் உதவியுடன் ஏ கமா பி ஆகிய இருவரும் 3 நாட்களில் அவ்வேலையினை செய்து முடிக்கின்றனர் எனில் மூவரின் பங்கினை காண்க. அப்போ அந்த 600 வந்து ஏக்கு பிக்கு சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிரித்து கொடுக்கணுங்கிறது தான் கொஷின். நமக்கு ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து திறன் அப்படிங்கிற கான்செப்ட் தெரியும். திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். இங்கே வேலையோட மதிப்பு வந்து 1 அப்படிங்கிறனால அதை 1 பை நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஏவோட திறன் என்னன்னு கேட்டிங்கன்னா 1/6. ஏன்னா அது வந்து 6 நாட்களில் முடிப்பாங்கன்னு கணக்கில் கொடுத்துருக்கனால. பியோட திறன் வந்து பார்த்திங்கன்னா 1/8. சரி, இப்போ சியோட திறன் வேணும்னா சியோட திறன் டைரெக்டாக கொடுக்கல. பட் ஆனால் சி என்பவரின் உதவியுடன் ஏ கமா பி ஆகிய இருவரும் 3 நாட்களில் முடிக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க வேலையை. அப்போ C plus A plus B, C உதவியோட ஏவும் பியும் சேர்ந்து 3 நாளில் முடிக்கிறனால C plus A plus B equal to 1/3 அப்படின்னு கிடச்சிருச்சு. இப்போ எனக்கு சி வேணும் அப்படின்னா அந்த 1/3லேருந்து ஏவோட ஒரு நாள் வேலையும் பியோட ஒரு நாள் வேலையும் நம்ம கழிச்சிடணும். That means திறனை கழிச்சிடணும். அப்போ 1/3 minus 1/6 minus 1/8. 3 6 8க்கு எல்சிஎம் வந்து 24. ஸோ நம்ம 24 காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3யை வந்து 8ஆல் மல்டிப்ளை பண்ணால் 24 கிடைக்கும். ஸோ 8 போட்டிருக்கோம். 4 6ஐ வந்து 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் 24 கிடைக்கும். ஸோ 4 போட்டிருக்கோம். எகைன் வந்து 8 வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3 வரும். ஸோ அதனால் 3 போட்டிருக்கோம். ஸோ இப்போ 8 மைனஸ் 4 மைனஸ் 3 அப்படிங்கிறது வேல்யூ 1. ஸோ 1/24. அப்போ சியோட திறன் கிடச்சிருச்சு. அதாவது சியோட ஒரு நாள் வேலை வந்து நமக்கு கிடச்சிருச்சு 1/24ன்ட்டு. இப்போ ஏ கமா பி கமா சி ஆகியோரின் திறன் விகிதத்தை கண்டுபிடிக்கணும். இந்த 3 பேரும் எப்படி திறன் விகிதத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம்னா தான் அந்த திறன் விகிதத்தினோட அடிப்படையில் தான் இந்த 600 பிரித்து கொடுக்கணும். இப்போ அந்த விகிதத்தோட பாருங்கள், 1/6 is to 1/8 is to 1/24. இப்போ இந்த டினாமினேட்டர் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்சிஎம் எல்லாம் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இங்கே 6 8 24, இதுக்கு எல்சிஎம் அதே 24 தான். ஸோ நம்ம 24ஆல் அப்படியே எல்லா டேர்ம்ஸையுமே மல்டிப்ளை பண்ணுறோம். ஒரு ரேஷியோவோட எல்லா டேர்ம்ஸையும் ஒரே நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் ரேஷியோ மதிப்பு மாறாது. So 24 into 1/6 is to 24 into 1/8 is to 24 into 1/24 அப்படின்னு வருது. இப்போ நான் இதில் காமன் ஃபேக்டர்ஸை 6 24 கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரேஷியோ என்னாக மாறுது, 4:3:1 அப்படிங்கிற ரேஷியோவாக மாறுது. ஸோ நம்ம 600 4:3:1ங்கிற விதத்தில் பிரித்தோம்னா நம்ம தான் நமக்கு விட. அதாவது இப்போ ஏவோட பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து பாருங்கள் 4 கூட்டல் 3 கூட்டல் 1 மொத்தம் வந்து 8. 8க்கு 4 பங்கு ஏவுக்கு கொடுக்கணும். ஸோ 4/8 இன்ட்டு 600, இதோட விடை வந்து 300. இப்போ பியோட பங்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8க்கு 3 பங்கு. ஸோ 3/8 இன்ட்டு 600.
8க்கு இந்த 600க்கு நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 75 வருது. 75 இன்ட்டு 3 வந்து 225. இப்போ மிச்சம் இருக்கிறது சியோட பங்கு. மொத்தம் 600. இங்கே ஏவுக்கு 300, பிக்கு வந்து 225 போச்சுன்னா மீதி இருக்கக்கூடியது 75 தான் சியோட பங்கு. அதை நம்ம போட்டு பார்க்கவே தேவையில்லை. அப்படியே 75ங்கிறது சிக்கு நம்ம அசைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வந்து சி தான் விட, அதாவது 300, 225, 75 அப்படிங்கிற விகிதங்களில் இந்த அமௌண்ட்டை பிரிச்சுக்கிறாங்க. Thank you.